புனருக்தம் அப்படிங்கிறது சாதாரணமா தோஷம். ஆனா சில இடங்கள்ல தோஷம் கிடையாது. கல்வியில பாடம் படிப்பிக்கிறதுல தோஷம் கிடையாது. ஆனா அவன்னா ஈனா திருப்பி திருப்பி டீச்சர் சொல்லி கொடுக்கணும். எவ்வளவு எவ்வளவு டீச்சர் திருப்பி திருப்பி சொல்லி கொடுக்குறாங்க அந்த அளவுக்கு தான் அந்த குழந்தை பிக்கப் பண்ணும். அந்த இடத்துல தோஷம் கிடையாது. அது மாதிரி கடினமான கருத்துக்கள் சொல்ல புரியாது அப்படிங்கிற போது அதை திருப்பி திருப்பி சொல்லலாம். பல விதமா வேற வேற விதமா சொல்லலாம். சாந்தோக்கிய உபனிஷத்துல தத்துவமசி அப்படிங்கிறத அப்பா 9 விதமா பையனுக்கு சொல்லுவார். வேற வேற உதாரணங்கள் மூலமா சொல்லுவார். அதனால பொதுவா பகவத்கீதையில சில விஷயங்கள் கர்மயோகம் 2வது அத்தியாயத்துல சொல்லியிருக்கும், 3வது அத்தியாயத்துல சொல்லியிருக்கும், 4வது அத்தியாயத்துல சொல்லியிருக்கும், 18வது அத்தியாயத்துல சொல்லியிருக்கும், திருப்பி திருப்பி சொல்லியிருக்கோம். இதெல்லாம் புனருக்தியில வராது. வராதுன்னா காரணம், புரிந்து கொள்ள கடினமான விஷயங்களை திருப்பி திருப்பி சொல்லுவது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அது ஒரு விதிவிலக்கு, அது ஞாபகம் வச்சுக்கணும்.